நாம் அனைவரும் தமிழர்கள். கர்நாடக மாநிலத்தினுடைய எல்லை பகுதிகள் முழுவதும் கர்நாடகத்தை சார்ந்தவர்களை விட அதிக எண்ணிக்கையில் நம்முடைய தமிழர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். நாம் தமிழ, நமக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு, நமக்குன்னு ஒரு பண்பாடு இருக்கு. அந்த பண்பாடும் குடும்ப உறவுகளும் கலாச்சாரமும் இன்னைக்கு இருக்குதா? ஒரு மூன்றே பாடல். போன முறை பாடினா நான் தெரியாது எனக்கு. இப்ப நான் ஒரு பாடல் பாடுறேன். நம்ம மணியம்பாடியினுடைய இளைய நண்பர்கள், நம்முடைய அன்பு தம்பிகள், நீங்களும் கண்டிப்பா கை தட்டுவீங்க, இப்பவும் தட்டுவீங்க. கல்யாணம் ஆகி ஒரு ஆறு ஏழு குழந்தைகளை பெத்து சும்மா சொல்லி வைப்போமே, அது இப்பவே நம்ம ஆள் பயப்படுறான். ஆறு ஏழு இருக்கட்டுமே. ஒரு அறுபது வயது அறுபத்தைந்து வயது நேரத்துல இப்ப நான் பாடக்கூடிய பாடல் இருக்கு பாருங்க, அப்படியே மயங்கி கிடப்பீங்க. ஏய், ஒரு காலத்துல நம்ம ஆளுக எப்படி பாடினாம் பார். மாலையிட்ட மங்கை படத்துல டி ஆர் மகாலிங்கம், அது மாதிரி என்னுடைய மாடல் ரோல் ரோல் மாடல் அவர் தான். நான் நான் கல்லூரியில் படிக்கும்போது பிஎட்டு நாலு வருஷம், எம்இஏ ஒரு ரெண்டு வருஷம், பிஎட்டு ஒரு ரெண்டு வருஷம், மொத்தத்தில் எட்டு வருட காலம் நான் படித்து முடிக்கும்போது ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலையும் ஆயிரக்கணக்கானவர்கள் போட்டி போடுவாங்க. இந்த இப்போ பாடக்கூடிய இந்த பாடலை பாடித்தான் பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான போட்டியிலையும் மாநில அளவு முதலிடத்தை வந்து தங்க மெடல் வாங்கினது இந்த பாடல் தான். டி ஆர் மகாலிங்கனுடைய பாடல் தான் எனக்கு. அவர் பாடலை பாடி தான் நான் பட்டிமன்ற நடுவராகவே வந்தேன் அந்த ஊக்கத்துல. சில்லென்று பூத்த சிறு நெருஞ்சி காட்டினிலே நில்லென்று கூறி நிறுத்தி வழி போனால் நின்றது போல் நின்றால் நெடும் தூரம் பறந்தால் நிற்குமோ ஆவி, நிலைக்குமோ நெஞ்சம், மனம் பெறுமோ வாழ்வே. ஆ ஆ ஆ.
செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால், பைங்கனி இதழில் பழரசம் தருவாள் பருகிட தலை குனிவாள். அவள் செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால். காற்றினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ, காற்றினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ, சேற்றினில் மலர்ந்த செந்தாமரையோ செவ்வந்தி பூச்சரமோ, சேற்றினில் மலர்ந்த செந்தாமரையோ செவ்வந்தி பூச்சரமோ, அவள் செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால், பைங்கனி இதழில் பழரசம் தருவாள் பருகிட தலை குனிவாள், அவள் பருகிட தலை குனிவாள், அவள் பருகிட தலை குனிவாள். இந்த பாடல், இந்த படம் வெளிவந்து அறுபது வருஷமாச்சே, அறுபத்தி மூணு வருஷம் ஆச்சு. இந்த நிமிடம் வரை தமிழனுடைய இதயத்தை அப்படியே படம் பிடிக்குதுன்னா, வருடுதுன்னா அதற்கு காரணம் உயிரோட்டம், நாகரீகம். பாடுறேன் பாடுறேன், கொஞ்சம் கொஞ்சம் வெயிட்டு, அது பேட்டரி கொஞ்சம் அது கொஞ்சம் டல்லா இருக்குது. இப்போ ஒரு ரெண்டு வரி மட்டும் பாடுறேன். இந்த மைக், உங்க பேர் என்ன மைக்கு? பிசி கேசவன் அன்கோ, பெரியாமட்டி. இத இதனால தான் பாட இப்போ எடுக்கிறேன். இல்லாட்டினா அந்த பாட்டு இப்போ நான் எடுக்க போகக்கூடிய ராகத்துக்கு எடுத்து மற்ற மைக்கில் எடுத்தேன்னு வச்சுக்கோ, இங்கேயே தருமபுரிக்கு ஆஸ்பத்திரி கொண்டு போக வேண்டியதான் நம்மளை. ஆனால் பின்னி எடுக்கிறார். அதனால ரெண்டு வரி மட்டும் பாடுறேன். இன்னைக்கு திருவிளையாடல் படத்துல என்னடா இந்த பாண்டிய மண்டலத்துக்கு வந்த சோதனை, நாளைய தினம் இந்த ஹேமநாத பாகவதருடைய பாடலுக்கு இந்த பாண்டிய மண்டலமே அடிமை. பாலையா அப்படி மீசையை அப்படி தடவுவார். என்ன அப்ப டி ஆர் மகாலிங்கம் சொக்கநாத மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல போய் நாளைக்கு டி ஆர் மகாலிங்கம் தான் பாடி ஆகும் பாலையாவை எதிர்த்து. அப்ப சொக்கநாதர் சன்னதியில சிவலி சிவ சிவலிங்கத்துக்கு முன்னால தலையை வச்சு படுத்துக்கிட்டு, ஐயா சொக்கா, நாளைக்கு அந்த ஆளை எதிர்த்து நான் பாடி ஆகணும், உன்னை நம்பி என் தலையை கொடுக்குறேன், நாளைக்கு பாட முடியாம போனாலும் என் தலையை எடுத்துருவான் ராஜா, பாடி தோத்து போனாலும் என் தலை இருக்காது, உன்னை நம்பி என் தலையை கொடுக்குறேன் அப்படின்னு சில வரி என்னால முழுமையா பாட முடியாது. அதுக்கு டி ஆர் மகாலிங்கம் புதுமையா பிறந்து பிறந்து வரணும். எக்கோ எக்கோ ரெண்டு வரி இன்னைக்கு ஆள் இருக்குதான்னு மட்டும் பாருங்க. இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை இறைவா. இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை, இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கேன் பெரும் சோதனை, இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை. உயிரை பணைய வச்சு பாடனா அந்த காலத்துல. ஆனா எழுபது வருஷம் எழுபத்தஞ்சு வருஷம் நிக்கக்கூடிய பாடல் நேத்தி வந்த பாட்டுல நிக்க முடியலையே, ஏன் தணிகை? வேற எழுதுவோம், புதுசு புதுசா எழுதுவீங்க. இல்ல படுக்க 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 கும்பா. இப்ப ஒரு பாடல் சொல்றேன், இது இந்த ராகத்துக்கு எல்லாரும் அப்படியே லேசா ஆடுவீங்க பாருங்களேன், எல்லாரும் ஆடுவீங்க பாருங்களேன். வாழ்க்கைய ஆசையில தான் இருக்கு. ஆசையை வெறுத்தவன் ஞானி. வடலூர் ராமலிங்க சுவாமிகள் மரணமே இல்லாம வாழலாண்டான்னார். என்ன செய்யறதுங்கிறான். சினத்தை கோபத்தை அடக்கினால் மரணமிலா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் கண்டீர் வடலூர் வள்ளலார். நம்ம அந்த ஆசையில அப்படியே அல்லாடிட்டு இருக்கிறோம் அல்லாடிட்டு இருக்கிறோம். இந்த ஆசையை கொஞ்சம் கட்டுப்படுத்தினா வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், படகு தண்ணி மேல படகு இருக்கணும், படகு மேல தண்ணி இருக்கப்படாது பேர். அது மாதிரி வாழ்க்கையில நாம உழல்றோமே, இந்த ஆசையை கொஞ்சம் அளவோடு வச்சுக்கிட்டா இந்த வேங்கடரமண பெருமாளுடைய ஆசீர்வாதம் முழுமையா கிடைக்கும். நமக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணுங்கிறது எல்லாம் சுவாமிக்கு தெரியுமேன்னு அந்த சிந்தனையில கண்ணதாசன் எழுதி திருச்சி லோகநாதன் ஒரு அருமையான பாடலை ஆசையே அலை போலேன்னு கொடுத்தாரு கோபி என்ன. ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. பருவம் என்னும் காற்றிலே பறக்கும் காதல் தேரிலே, பருவம் என்னும் காற்றிலே பறக்கும் காதல் தேரிலே, ஆணும் பெண்ணும் மகிழ்வார் சுகம் பெறுவார் அதிசயம் காண்பார். நாளை உலகின் பாதையை இங்கே யார் காணுவார்? ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. சூறை காற்று வீசினால் தோணி ஓட்டம் மேவுமோ? சூறை காற்று வீசினால் தோணி ஓட்டம் மேவுமோ? வாழ்வில் இன்பம் வரவு சுகம் செலவு இருப்பது கனவு. காலம் வகுத்த கணக்கை இங்கே யார் காணுவார்? ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. ஆ இந்த பாடலுக்கு மருத்துவர் ஐயா பெரியசாமி ஐயா அவர்கள் இருநூறு ரூபாய் அன்பளிப்பு தந்திருக்கிறாங்க. அந்த அன்பு இதயங்களை வணங்கி மகிழ்கிறேன். பிரசன்ன பாலாஜி ருச்சிகா ஒமேகா பிரபு அவர்கள் நம்மை பாராட்டி ஐநூறு ரூபாய் தந்திருக்கிறாங்க. அந்த அன்பு இதயங்களை வணங்கி மகிழ்கிறேன். இப்ப நிறைவா இப்ப எல்லாம் பிரிஞ்சு போக போறோம். இன்னும் ஒரு நிமிஷம்தான் பிரிஞ்சு போக போறோம். நீங்களும் உங்களுடைய கிராமங்களுக்கு செல்வீங்க, நாங்களும் எங்களுடைய ஊருக்கு போவோம். அண்ணன் பிசிஆர் அவர்கள் நான் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் அழகு பன்னீர்செல்வத்தை இங்கே அழைப்பேன் அப்படின்னு தன்னுடைய ஆசையை அவர் வெளிப்படுத்தினார். ஆனா யார் எப்ப எங்க இருக்கிறோங்கிறது யாருக்காவது தெரியுமா? நாளைக்கு பொழுது விடிஞ்சதுன்னா யாருடைய நிலைமை எங்க எப்படிங்கிறத பெருமாளுக்கு தான் தெரியும். இப்ப தொடர்ந்து அடுத்த முறை வருவேன், சந்திப்போம் அப்படிங்கிற மனசுல ஆசை இருக்கு. ஆனால் ஏதோ ஒரு நாள் தருமபுரி பக்கம் சிங்காரம்பேட்டை, கல்லாவி இந்த பகுதிகளுக்கெல்லாம் நான் அடிக்கடி வர்றவன். செங்கம் இந்த பகுதிகளுக்கெல்லாம் நான் அந்த காலத்துல இருந்து வந்துகிட்டு இருக்கிறாள். ஏதோ ஒரு இடத்துல இப்ப பிரிய போறோம், ஏதோ ஒரு இடத்துல நாம சந்திப்போம். அந்த நினைவுபடுத்துறதுக்கு இந்த பெருமாள் அவருடைய ஆசீர்வாதத்தோட நீங்களும் நாங்களும் ஏதோ எந்த விழாவில் எங்க சந்திக்கிறோமோ அது நடக்கிறபடி நடக்கணும். இப்ப நாம பிரிகிறோம், மீண்டும் சந்திப்போம். இதை நான் கல்லூரியில படிக்கிற காலத்துல அப்பவும் இதை நான் தான் பாடுவேன். ஏய் நீ தானே நீ தாண்டா பாடணும் அப்படின்னு பாடுங்க பசங்க. எல்லாருமே அழுதுகிட்டே கேட்பான். படிக்கக்கூடிய அன்னைக்கு தான் கடைசி நாளா இருக்கும் காலேஜ். அதுக்கப்புறம் எந்த காலத்துல பார்க்க போறான்னு யாருக்குமே தெரியாது. ஆனா அன்னைக்கு எல்லாருமே அழுதுகிட்டே, ஆண் பெண் மாணவிகள் மாணவர்கள் எல்லாருமே அழுத கண்ணீரோடு அந்த பாடலை கேட்பாங்க. அந்த பாடலை சொல்லி பக்தி, பண்பாடு, கலாச்சாரம், சமூக ஒருநிலைப்பாடு, மத நல்லிணக்கம், மனித நேயம், புனிதமான காதல், குடும்ப உறவுகள் இவைகளையெல்லாம் சேர்த்து குழைத்து கொடுத்தவர்கள் கவியரசர் கண்ணதாசன் காலம் வரை உள்ள அந்த காலத்தினுடைய கவிஞர்களே என்று தீர்ப்பை தந்து இந்த பாடலை இப்பொழுது உங்களுக்காக நாம் அனைவரும் பிரிந்து கலைந்து செல்கிறோம் என்ற பாடலை இப்பொழுது தருகிறார்கள். பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடி திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம், நாம் பிரிந்து செல்கின்றோம், பசுமை நிறைந்து செல்கின்றோம், நாங்கள் பிரிந்து செல்கின்றோம், பறந்து செல்கின்றோம், நாங்கள் பிரிந்து செல்கின்றோம். நன்றி, மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே.